சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் அமைச்சர் தற்பொழுது தவெகவில் இணைய உள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் என்பது விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமாக மக்கள் அரசியல் மாற்றத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார்கள் என்றும், திமுகவின் ஊழல் ஆட்சியை மக்கள் முடிவிற்கு கொண்டு வருவார்கள் என்று திமுகவின் முன்னாள் அமைச்சரை கூறும் விதமாக தற்பொழுது அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. இன்னும் இரண்டு நாட்களில் தவெகவில் அதிகாரப்பூர்வமாக இணைந்த பிறகு யார் அந்த முன்னாள் அமைச்சர் என்பது வெளியாகும் என்று தவெகவின் தரப்பிலிருந்து தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை பொறுத்தளவிற்கு நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரடியாக தவெகவின் தலைமையை ஏற்கும், தமிழகத்தில் திமுக எதிர்க்கட்சி இல்லாத ஒரு சூழல் இரண்டாவது முறை அமையும் என்பதையும் விஜய் அவர்களது தரப்பிலிருந்து தகவல்களை நம்மால் பார்க்க முடிகிறது. தற்பொழுது முன்னாள் அமைச்சர்தான் திமுகவிலிருந்து விலகி அதிமுகவின் ஒட்டுமொத்த அராஜகத்திற்கு எதிராகவும் திமுகவின் அராஜகத்திற்கு எதிராகவும் தவெகவில் இணைய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வரக்கூடிய நாட்களில் நிச்சயம் இவர்களது எண்ணிக்கை அதிகமாகும் என்றும் திமுகவில் இருந்தும் அதிமுகவில் இருந்தும் பலரும் தவெகவில் விஜய் அவர்களது தலைமையை ஏற்று மக்களுக்கு சேவை செய்வார்கள் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் மட்டும்தான் முதல்வர் என்பதை அழுத்தம் திருத்தமாக மாஜி அமைச்சர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கான பணிகளை தீவிரமாக திமுக செய்து வருகிறது. ஆனால் அதில் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் விஜய் அவர்களுக்கு எதிராகத்தான் அமைந்துள்ளது. ஏனென்றால் திமுகவிற்கு தற்பொழுது எதிர்க்கட்சியாக இருப்பது அதிமுக கிடையாது, விஜய் அவர்கள்தான் என்பதை மேடை போட்டே பேசும் அளவிற்கு விஜய் அவர்களது அரசியல் ஆதிக்கம் இந்த ஒரு ஆண்டுகளிலேயே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறார் என்றால் அது விஜய் அவர்களால் மட்டும்தான் சாத்தியம் என்பதை மாஜி அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையக்கூடிய ஒட்டுமொத்த திமுகவின் நிர்வாகிகளையும் நிச்சயமாக தவெகவில் முக்கிய பொறுப்புகள் வழங்கப்பட்டு கட்சியின் பணிகளை மேற்கொள்ளும் விதமாகவும் மக்களுக்கு நன்மை செய்யும் விதமாகவும் அவர்களது பணி சிறக்கும் என்றும் தவெகவின் தரப்பிலிருந்து தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் என்பது தவெக, அதிமுக, பாஜக மற்றும் திராவிட முன்னேற்ற கழகம் இவர்களுக்கான போட்டியில் யார் ஆட்சியை கைப்பற்றுவார் என்பதை மறக்காம மக்களாகிய உங்களது கருத்துக்களை, தவெகவின் தொண்டர்களாகிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக பதிவு செய்யுங்கள்.